வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டபோதும் கடுமையான சூழ்நிலையிலும் சூழ்ச்சி வலையிலும் சிக்கி கடினமாக போராடி கொண்டிருக்கும் மீனராசி நண்பர்களுக்கான வரப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான அற்புதமான பதிவை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. மீனராசியில் இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலை, நடக்கப்போகும் சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி, அதோட கிரக மாற்றங்களினுடைய அடிப்படையில் மீனராசியில் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பொது பலன், நிதிநிலை, ஆரோக்கியம், தொழில் மற்றும் வியாபாரம், திருமணம், குடும்பம், மீனராசி சகோதரிகளுக்கு மற்றும் மாணவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மூணு நட்சத்திரத்திற்கான வருட பலன் எப்படி இருக்குது, இனி வரும் காலங்களில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையுமே அற்புதமாக, சிறப்பாக, சுருக்கமாக நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் மீனராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. அதோட நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான நிறைய பதிவுகளை நாம் திரும்ப திரும்ப சந்திக்கிறதுக்கு இது உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குங்க. மீனராசி நண்பர்களே, என்னதான் குரு பகவான் ராசிநாதனாகவும் ராசிக்கு அதிபதியாக இருந்த போதும் சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் மனக்குழப்பம், வம்பு வழக்கு, மன அழுத்தம், சின்ன சின்ன உடல் நல குறைகள் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாக நீங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க. இந்த மாதிரி ஆரோக்கியம் இருக்கிற போதுமே உங்களோட சமயோஜித புத்தி, உடனே முடிவெடுக்கக்கூடிய திறன், அதோட எந்த சூழ்நிலையிலுமே நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு குணம், இதெல்லாம் இருக்கிறனால இப்போ இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டத்தையுமே வந்து கையாளக்கூடிய பலத்தை வந்து இறைவன் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பணம், அதோட உங்களுடைய பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் பண வரவு அப்படிங்கிறது மீனராசிக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. அது நீங்கள் ஒரு கைமாற்று வாங்கலாம் அல்லது கடனாக வாங்கலாம். ஆனால் உங்களுடைய தேவைக்கு அந்த பணம் அப்படிங்கிறது கம்பல்சரி வந்துடும். உங்களோட நல்ல மனசுக்கு சமுதாயம், வேலை செய்கிற இடம், நண்பர்கள் மத்தியில் மதிப்பு, மரியாதை, அதோட குடும்ப பொறுப்புமே வந்து உயரக்கூடிய வருடமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்குங்க. நீங்கள் படித்த படிப்பு, உங்களுடைய அனுபவம், இது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒரு பெரிய பெரிய வெற்றிகளை அடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு நல்ல காலம்னே சொல்லாங்க. நல்லது கெட்டது, அதே மாதிரி நல்லவங்க கெட்டவங்க யார் அப்படின்னு சொல்லி நீங்கள் உணர்வீங்க. சிங்கம் எப்பவுமே தனியாக தான் நின்று அனைத்தையுமே சாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவான ஒரு அறிவு, அதற்கான சக்தியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுடைய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது ஒரு பிரகாசமாக இருக்கக்கூடிய வருடமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்குங்க. என்ன தான் நடந்த போதும் அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது இறைவன் வந்து மனிதர்கள் மூலமாகவோ நீங்கள் செய்கிற வேலை மூலமாகவோ எப்படியும் வந்து மீண்டு வந்துடுவோம், ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கையை இறைவன் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திரும்ப திரும்ப கொடுத்துட்டே இருப்பாருங்க. சொத்து பிரச்சனை, வம்பு வழக்கு இதெல்லாமே வந்து மேக்சிமம் உங்களுக்கு சாதகமாக அல்லது பெரிய இழப்பு எதுவும் இல்லாமல் ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நடக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தா பணம் வரும் போகும், பட் ஆனால் ஆரோக்கியம் அப்படிங்கிறது போராடித்தான் மீட்கணும், இல்லை அந்த பயத்தோட வாழ்க்கையை ஓட்டணும். ஸோ ஹெல்த் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த நேரத்தில். ஸோ ஆரோக்கியம்னு சொன்னது நம்ம பயக்க தேவையில்லை. நல்ல ஓய்வு, ஒரு சரிவிகித உணவு, இது எல்லாமே வந்து ஒரு நல்ல இம்யூனிட்டி பவர் நம்மளுக்கு கொடுக்கும். எந்த விதமான நோய்கள் வந்து தாக்கினாலுமே அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு உடம்பு ரொம்ப நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். நம்முடைய கிரக நிலைகள் இந்த மீனராசிக்கான கட்டங்களை எல்லாம் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது மீனராசி நண்பர்களுக்கு குரு பகவானால் மனதளவிலும் உடல் அளவிலும் மாற்றங்கள் நடக்கும். அந்த மாற்றங்கள் வந்து சில நேரங்களில் வந்து ஒரு உங்களுக்கு ஆப்போசிட்டாகவும் பல நேரங்களில் வந்து உங்களுக்கு நன்மையாக மாறப்போகுதுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சாப்பிட்ட உடனே ஒரு அசதி இத்தனை நாள் இருந்துட்டு இருந்திருக்கும். அந்த அசதி அப்படிங்கிறது இனிமேல் வந்து ஒரு நல்ல சுறுசுறுப்பாக மாறுறதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரோக்கியம் சார்ந்து உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றமாக இருக்குங்க. கால் மற்றும் கண்ணில் இருந்த பாதிப்புகள் குறையும். அதோட புத்தி வந்து தெளிவாகுங்க. அதன் மூலமாக பெரிய வெற்றிகள் மற்றும் மன நிம்மதி, ஒரு நல்ல தூக்கம் கிடைக்கிறதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிரகநிலையை பொறுத்த வரைக்குமே ஒரு புது கார், புது பைக் வாங்கக்கூடிய அளவுக்கு பண வரவு இருக்கும். அதே நேரத்தில் நம்மளுடைய செலவுகள் அப்படிங்கிறது வரவுக்கேற்ற செலவு, சில நேரங்களில் வந்து வரவுக்கு மீறின செலவு அப்படிங்கிறது சுப செலவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில், அதாவது நகை விற்றாவது ஒரு பழைய சொத்தை வந்து நீங்கள் வாங்குறது, அல்லது பழைய சொத்தை விற்று புது இடம் வாங்குறது, பேங்கில் லோன் வாங்கி வீடு மனை இந்த மாதிரியான வாங்குறது, இந்த மாதிரியான வளர்ச்சிகள் இங்கே இருக்கும். வீடு அல்லது நிலம் வாங்கக்கூடிய யோகம் மேக்ஸிமம் இருக்குது. நிறைய நண்பர்களுக்கு அது நடந்தும் இருக்குது. ஸோ நீங்கள் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். வாழ்த்துக்களுங்க. தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இப்போ லோக்கலில் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இந்த வியாபாரத்தை வந்து கடல் கடந்தோ அல்லது வந்து மாநிலம் கடந்தோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரிங்க, கணக்கு வழக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேணும். அதாவது எவ்வளோ பிஸ்னஸ் நடந்தாலும் உடம்புல சலுப்பு இருந்தாலுமே நீங்கள் அந்த கணக்கு பார்க்குறது, பணத்தை நீங்கள் எண்ணி நீங்கள் கட்டி வைக்கிறது, இதெல்லாமே வந்து நீங்கள் பார்க்கணும். எல்லா காலகட்டத்துலேயுமே இந்த கணக்கு வழக்கு பிஸ்னஸில் வந்து ஒரு கண் அப்படிங்கிறது கம்பல்சரி மீனராசி நண்பர்களுக்கு நிறைய வேணும். ஏன்னா ஆட்களையாலோ அல்லது கூட்டாளியோ ஏதாவது ஒரு வகையில் ஒரு சின்ன மிஸ்டேக் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. கூட வேலை செய்யக்கூடிய, அதாவது நீங்கள் வேலைக்கு வச்சிருக்கக்கூடிய வேலை ஆட்களால் வாடிக்கையாளர்களை இழக்கக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். ஸோ வாடிக்கையாளர் தான் வந்து ஒரு வியாபாரத்தினுடைய தெய்வம்னு சொல்லி நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். அதனால் வந்து நீங்கள் இதையெல்லாம் உணர்ந்துட்டு வேலையாட்கள்கிட்ட சொல்லி வைங்க. ஏன்னா உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு சரியான மரியாதை, அவங்க சொல்கிற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கணும், எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. இதெல்லாம் வந்து சொல்லி வைக்கும்போது உங்களுடைய வாடிக்கையாளர்கள் சிறப்பாக உங்கள்கிட்டயே இருப்பாங்க. வியாபாரம் எப்படியும் வெற்றி, லாபத்தில் குடோனில் கையிருப்பு அதிகமாகிறது, பணம் வந்து கையிருப்பு அதிகமாகிறது அப்படிங்கிற நிலை நல்லா இருக்கும். நீங்கள் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு குவாலிட்டி பொருட்களை வச்சு தான் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுவீங்க. கொஞ்சம் ஆஃபர் கொடுங்க. பிஸ்னஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஆஃபர் கொடுக்கும்போது கஸ்டமர் வந்து திருப்திப்படுத்த முடியும், கஸ்டமர் சரியாக கவனிச்சிக்க முடியும். அதன் மூலமாக வந்து லாபம் குறையிறத தடுக்க முடியுங்க. கஸ்டமர் வேறு கடைக்கு போகிறதையும் நம்ம தடுக்க முடியும். ஸோ தொழிலில் வந்து அக்கறையாக இருக்க வேண்டிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கம்பல்சரி இருக்குங்க. கொடுத்த கடனை போராடி வாங்க வேண்டிய காலமாக நீங்கள் இருக்கலாம். அதே போல் சம்பளத்துக்கு, அதாவது வேலைக்கு போகக்கூடிய மீனராசி நண்பர்களுக்கு அப்பாடா வேலை சூப்பர், இன்க்ரிமெண்ட்டு கிடச்சிருச்சு, மேனேஜர் சூப்பர், பாஸ் வந்து சூப்பரான ஆள், நல்லா டைப்பு அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடுறதுக்குள்ளே எங்கிருந்து தான் வந்துச்சு இந்த வீண் பழி அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. வெளுத்ததெல்லாம் பால் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை, யாரோ பண்ண தப்பு இதை வந்து உங்கள் மேலே தூக்கி போட்டு போயிடுவாங்க. இதில் என்ன ஆகுனா இந்த மகிழ்ச்சி, நிம்மதி இதெல்லாமே கிடக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறனால நீங்கள் வேலைக்கு போகிறவங்க ரொம்பவுமே நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அதே நேரத்தில் வந்து மறைமுக வருமானத்தால் உங்களுடைய பை நிறையலாம், உங்களுடைய மனம் நிறையலாம். ஆனால் உங்கள் பெயருக்கு களங்கம் ஏற்பட்டு போயிருங்க. சனி பகவான் வந்து பொதுவாகவே நீதிமான். அவர் வந்து தவறான வழியில் போகிறவங்களுக்கு அள்ளி கொடுக்குற மாதிரி அள்ளி கொடுப்பார், எப்படி வேணாலும் பணத்தை கொடுப்பார். ஆனால் அவர் நினச்சிட்டார் அப்படின்னா பேரை கெடுக்கிறது மட்டும் இல்லாமல் கொடுத்ததுக்கு மேலே ஒரு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு பணம், பொருள் இது எல்லாமே வந்து திரும்ப எடுத்துக்குவார். ஸோ அதனால் மன நிம்மதி கெடும். மீனராசி நண்பர்கள் எப்பவுமே வந்து நல்ல வழியில் போகக்கூடியவங்க தான். ஸோ நம்ம என்ன செய்வாங்கன்னா நல்லவங்களை வந்து பிடிக்காதவங்க, அதாவது எதிரிகள் என்ன செய்வாங்க, ஏதாவது ஒரு வேலை செய்கிறதுக்கு தூண்டி விட்டுருவாங்க. யாரோ பண்ண தப்பு உங்கள் மேலே போடுறது அல்லது உங்களை தப்பு செய்ய வைக்க தூண்டுறது, இதெல்லாமே வந்து கூட இருக்கிறவங்க செய்வாங்க. அதுக்கு அந்த கிரகநிலைகள் சப்போர்ட் பண்ணும். ஸோ நீங்கள் ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவங்க வீண் பழியை நீங்கள் சுமக்க வேண்டியதில்லை, அல்லது நீங்களே ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமையோ பண்ணிவிட்டு அதுக்கு நீங்கள் மன வருத்தம் அடைய வேண்டிய தேவையில்லை. ஸோ கவனம், கவனம், கவனம். அதே போல் மீனராசி சகோதரிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்குன்னா ஆஃபீஸ்லேயும் சரி வீட்லேயும் சரி ஒரு திறமையான நிர்வாக திறன் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக ஆஃபீஸில், வீட்டில் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு மிகப்பெரிய பாராட்டு, மகிழ்ச்சி இது வந்து அளவில்லாமல் கிடைக்கக்கூடிய வருடமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்குங்க. குழந்தைகளால் அனைத்து அம்மாக்களுக்கும் பெருமை சேரக்கூடிய வருடமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்கும். சேமிப்பால் நீங்கள் நன்மை கிடைக்குங்க. பத்து ரூபா, இருபது ரூபா, நூறுரூவாயின்னு நீங்கள் சேமித்து வைக்கிறது டக்குன்னு தேவையான நேரத்தில் உங்களுக்கு யூஸ் ஆகும். அந்த சேமிப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் உயர்றதுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் சேமிப்பு அப்படிங்கிற நல்ல பழக்கத்தை நீங்கள் வந்து விட்டுறாதீங்க. ஸோ பி ஹாப்பிங்க. காதல் கைகூடக்கூடிய காலமாகவும் நகை, ஆடை, ஆபரணங்கள், சுப நிகழ்ச்சின்னு சொல்லி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி களை கட்டக்கூடிய வருடமாகவும் சகோதரிகளுக்கு இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நீங்கள் பிஸ்னஸில் மட்டும் இல்லை, குடும்பம், உங்களுடைய அத்தனை சேமிப்பு, அத்தனை வேலைகள்லையுமே வந்து யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா அற்புதமாக மாறும். சின்ன சின்ன வருத்தங்கள், சங்கடங்கள் யாருக்கு தான் இல்லை, எல்லாத்துக்குமே இருக்குது. எல்லோரும் நூறு சதவீதம் யாருமே இங்கே வந்து பர்ஃபெக்டாக நான் சந்தோஷமாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஒரு சில விஷயங்கள் மனதுக்கு பிடிக்காத நடக்கலாம், வேலை ஆஃபீஸில் நடக்கலாம், குடும்பத்தில் நடக்கலாம். அதெல்லாம் வந்து டேக் it ஈஸின்னு எடுத்துகிட்டு சிலது நீங்கள் கடந்து வந்துட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது உங்களால் உங்கள் குடும்பம் உயரும். ஸோ சகோதரிகள் கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணி ஒரு நல்ல பேரை வந்து பல மடங்கு உயர்த்திக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குடும்ப சூழல் அருமையாக இருக்குங்க. உறவினர்கள் மற்றும் வீட்டு பெரியவர்களால் உங்களுக்கு ஆதரவு, நன்மை, அரவணைப்பு, ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் வந்து கொடுப்பாங்க. குடும்பத்தில் வந்து ஒரு கூட்டு முயற்சியாக ஒரு பொருளாதாரம் உயரும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே வந்து பல வழிகளில் வந்து ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு நிலையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீனராசி நண்பர்களுக்கு கிடைக்கும். செய்யக்கூடிய இந்த செலவுகள் வந்து நல்ல செலவாக ஆடம்பர செலவாக அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா சேமிப்பு உயர்றது மட்டும் இல்லாமல் மனசு நிறையும். அதே நேரத்தில் சின்ன சின்ன கடன் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த சின்ன சின்ன கடனையெல்லாம் கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிடைக்கும். அதற்கான பொருளாதாரம் இந்த வருடம் மீனராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. சரிங்க, இப்போ எல்லாம் பார்த்தாச்சு. நம்ம மாணவ செல்வங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது? ஏன்னா மாணவர்கள் தான் வந்து ஒரு எதிர்காலத்தினுடைய தூண்கள்னு சொல்லி நாம் நாம் குழந்தையா இருக்கலன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது மீனராசி மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா படிப்பு, விளையாட்டு, போட்டித் தேர்வு அனைத்துலேயுமே வந்து ஜொலிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். அதே நேரத்தில் நண்பர்களை மட்டும் நீங்கள் வந்து சரியாக நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதே மாதிரி பரிசு மலையில் நனையக்கூடிய காலமாகவும் பாராட்டு மலையில் நனையக்கூடிய காலமாகவும் சான்றிதழ்கள், பரிசு கோப்பை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளமே வந்து அப்பா அம்மாவனுடைய உள்ள உங்களால் பூரிப்படையும் அந்த அளவுக்கு இருக்கும். காலநிலையில் உருவாகக்கூடிய சின்ன சின்ன வியாதிகள், இந்த காய்ச்சல், சளி, இந்த க விளையாடும் போது கால் இடிச்சுக்கிறது, ஏதாவது சின்னதாக அடிபடுறது, இதெல்லாமே இருக்கும். ஆனால் அதுலேயும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா அதுவுமே பெரிய விஷயமா இருக்காது. அப்படியே ஒரு வேளை ஒரு காய்ச்சல் சளின்னு வந்தால் கூட மற்றவங்களுக்கு சரியாகிறத விட உங்களுக்கு வந்து கொஞ்சம் இம்யூனிட்டி பவர் நல்லாயிருக்கும், டக்குன்னு உங்களுக்கு சரியாயிரும். ஸோ நீங்கள் வாழ்வியலை சரியாக கடைப்பிடிச்சி சரியாக அப்பா அம்மா சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாவே வெற்றிகள் மட்டும் இல்லை, ஆரோக்கியமும் உங்களுக்கு வசமாகும். அப்படிங்கிறனால இந்த சீதோஷ நிலை உபாதைகள்லாம் கொண்டு பயக்காமல் நல்லா ஜாலியாக இருங்க, சூப்பராக படிங்க. என்னால் படிப்பில் என்ன முடியும் அப்படிங்கிறது மட்டும் கேட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை போல் ஒரு பெரிய வெற்றியாளர் நிச்சயமாக யாரும் கிடையாதுங்க. ஸோ ஆல் the பெஸ்ட்டுங்க. கடல் கடந்து நான் படிக்க போகிறேன், கண்டிப்பாக நடக்குங்க. நான் படிச்சுட்டேன் நல்ல வேலை கிடைக்குமா? அது கடல் கடந்தோ மாநிலத்திலேயோ வேறு மாநிலத்திலேயோ நிச்சயமாக வேலை அமையும். அரசு வேலை அமையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்தால் பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லாமே நல்லா இருந்தாலுமே மாணவ மாணவியினுடைய படிப்பு வந்து சிதறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. நல்ல அறிவு, நல்ல புத்தி கூர்மை, ஆனால் ஃப்ரெண்ட்ஸு, அதே நேரத்தில் அந்த விளையாட்டு, இதெல்லாமே என்ன செய்யும் அப்படின்னா படிப்பில் கவனத்தை திசை திருப்ப வைக்கும். ஸோ அதனால் அந்த ஃபோனை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நீங்கள் நல்லா படிச்சிங்க அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது அது உங்கள் வசமாகுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான நட்சத்திர பலன் பார்த்தா, முதல்ல பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இறைவன் அருளால் தொட்டது எல்லாமே துலங்குங்க. எதிரிகள் வந்து அடங்குவாங்க, எதிர்ப்புகள் குறையும், குடும்பத்தில் வெளி வட்டாரத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் குறையுங்க. வேலை இல்லை அப்படிங்கிற நிலையெல்லாம் மாறிடும். ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு வேலை ஒரு நல்ல வருமானத்தோடு கிடைக்கும், வருமானம் உயரும். அது போலவே அதே மாதிரி உங்கள் ஆஃபீஸில், குடும்பத்தில், நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு நண்பர்கள் மூலமாக கரெக்டான ஒரு ஆதரவு கிடைக்கும். அந்த ஆதரவு அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளுமே நினச்சி படுக்கிற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, இவர் இல்லைன்னு இன்றைக்கி இது நடந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்ல மனிதர்களை நீங்கள் வந்து இழந்துடாதீங்க. ஸோ அவங்க சொல்லக்கூடிய அட்வைஸில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆராய்ஞ்சு நீங்கள் செய்யும்போது அந்த அட்வைஸ் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக கண்டிப்பாக மாறுங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திர மாணவர்களுக்கு ஒரு புதிய உயர் படிப்பு, புது வேலை கிடைக்கும். அதனால் தேவையான பணம் குடும்பத்துக்கு உங்கள் மூலமாக கிடைக்கும். தொட்டதெல்லாம் வெற்றியாகும் அப்படிங்கிற மாதிரி நிச்சயமாக அது நல்லதாக இருக்கும். அதே போல் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு நல்ல திருமண வாய்ப்பு, தவமிருந்த காதல் கைகூடக்கூடிய காலமாகவும், தொழில் காரியம் எல்லாமே வந்து கைகூடக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். புது ஒப்பந்தம், புது தொழில், புது ஒப்பந்தம், புது தொழில், ரியல் எஸ்டேட்டு, அதே போல் ஷேர் மார்க்கெட், இதில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். புதுசாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல கொஞ்சம் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நீங்கள் யோசிச்சு பண்ணிங்க அப்படின்னா அந்த பணம் வந்து வீணாகாதுங்க. ஸோ பி கேர்ஃபுல்லுங்க. உண்மையான உழைப்புக்கு உண்மையான மரியாதையும் வெற்றியும் நிச்சயமாக கிடைக்கும். அது நீங்கள் எப்படி முயற்சி பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குங்க. அடுத்ததாக ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு அடடா எத்தனை டென்ஷன் எத்தனை டென்ஷன் அப்படின்னு எல்லாமே வந்து சூரியனை கண்ட பனி போல் விலகக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்கும். கடனுக்கு பொறுப்பேற்றுக்கிறது, அவர் கட்டலினா நான் கட்டிடுறேங்க, நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுங்கன்னு சொல்லிவிட்டு உங்கள் தாராள மனசுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வார்த்தைகளை வாக்குகளை கொடுக்கும்போது அந்த பணத்தை நீங்களே கட்டுவது போல் உருவாகும். ஸோ நீங்கள் அடுத்தவருக்கு உதவி செய்யும்போது நீங்கள் பார்த்து அதுக்குண்டான தகுதி இருக்கா, அந்த பணத்துக்கான தகுதி, அவருக்கான தகுதி எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் உதவி செய்யுங்க. ஒரு எமர்ஜென்சின்னா பண்ணுறோம் அது வேறு, ஆனால் தேவையில்லாததுக்கு நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதே போல் தேவையில்லாத நபர்களுக்கு நீங்கள் கடன் கொடுக்கும்போதும் அந்த கடனை வந்து மறுபடியும் நீங்கள் திருப்பி கேட்காம இருக்கிறது பெட்டர். ஏன்னா அது மூலமாக சங்கடம் வரும், கண்டிப்பாக அந்த பணமும் திரும்ப கைக்கு வராது. அதனால் வந்து பார்த்து கொடுங்க. எல்லா வேலையும் ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி இது முடிச்சிடலான்ட்டு போவீங்க, திங்கக்கிழமைக்கு போவீங்க முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் அது என்ன ஆகும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஆனாலுமே இழுத்துகிட்டே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வேலையில் இருக்கக்கூடிய கடினம் என்ன, நல்லது கெட்டது என்ன, இப்படியெல்லாம் பார்த்துட்டு அது எப்படி முடியும்னு சொல்லி போட்டு நல்ல ஒரு ஆலோசனையோட நல்ல ஒரு தெளிவோடு நீங்கள் எதையும் செஞ்சீங்க அப்படின்னா எந்த வேலையுமே வந்து இழுத்துட்டு போகாதுங்க. குடும்பத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டு இருக்குது ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு. அது வந்து அப்படியே வந்த வழியே அதுவும் காணாமல் போயிடும். பட் இருந்தாலும் அந்த ஒரு நேரமோ ஒரு நாளோ ஒரு மணி நேரமோ அந்த டென்ஷன் டென்ஷன் தானே. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லி போட்டி போடாதீங்க. ஸோ சனி பகவானுடைய அருளால் எல்லாமே நல்லது நடக்கும். ரேவதி நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் முறையாக நீங்கள் பிளான் பண்ணி அடிச்சிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சூப்பரான ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்குங்க. ஸோ பி கேர்ஃபுல்லுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மீனராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாடு அவசியம் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். ஆஞ்சநேயர் வழிபாடு மறக்கவே கூடாது. அதேபோல் சனிக்கிழமை அன்றைக்கி வாய்ப்பு இருந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதிகேசவ பெருமாள் அந்த கோயிலுக்கு போய் அந்த பெருமாள் வழிபாடு, அந்த ஆதிகேசவ பெருமாளாக இருந்தால் ரொம்ப பெட்டருங்க, வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த சனி திசை நடக்கக்கூடிய காலத்தில் மீனராசி நண்பர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ வந்து குரு பகவானுடைய நிலை, சனி பகவானுடைய நிலை, நடக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள், இந்த நிலையை வந்து அடிப்படையாக வைத்து நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தா, ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் முதியோர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், அவர்களுக்கு தேவையான ஒரு மருத்துவ செலவு, இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு அந்த மன அழுத்தம் குறையும். நீங்கள் சந்திக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தால் ஓரளவு குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இது பண்ணுனா எனக்கு புண்ணியம் கிடைக்கும், கர்மா கழியும், இதெல்லாம் நினச்சிட்டு நீங்கள் பண்ணாதீங்க. நம்மளால் என்ன முடியுதோ உங்களுடைய சக்திக்கு தகுந்தாற்போல் நீங்கள் உதவிகள் செய்யும்போது இறைவனே உங்கள் கூட இருந்து உங்களை வழிநடத்துவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, இந்த பதிவு மீனராசி நண்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே வந்து சரியான வழிகாட்டுதல், பரிகாரம், வழிபாடு, உங்களுடைய சரியான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்கள் ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து நீங்கள் பார்த்து அதுக்கான பரிகாரம், வழிபாடு இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். தப்பு கிடையாதுங்க. ஸோ ட்ரை பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவினுடைய கருத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மீனராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.